அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஹாஜியம்மா பேசின வீடியோவை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதில் சொல்லுவாங்க, எங்களுக்கு அல்ஹஜ் உம்ரா சர்வீஸ் சரியான முறையில் வழிகாட்டலை, எங்களுக்கு இருக்க இடமும் கொடுக்கல, சரியான உணவும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவை பார்த்து அவர் இது காழ்ப்புணர்ச்சியோட போடப்பட்ட வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ நேற்று போட்டிருந்தோம். அந்த ஆடியோவோட இதை நம்ம உங்களுக்கு வீடியோவை போட்டிருந்தோம். இவர் இவங்களை பேர் அனுப்பிட்டு வீட்டில் போய் சாப்பிட்றதுக்கு உட்காந்துருப்பார் இல்லையா? அந்த சாப்பிடும்போது சாப்பாட்டில் கை வைக்கும்போது அவருக்கு தோணலையா, இவ்வளோ பேர் நம்ம அனுப்பியிருக்கோமே, அவங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணலையே அப்படிங்கிற மனசு குத்தலையா அவருக்கு? இந்த வீடியோவை பார்த்து அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருப்பார், இது ஏதோ தெரியாமல் ஒரு முறை நடந்துச்சு தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார் அந்த ஆடியோவில். ஆனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே மாதிரி பாதிக்கப்பட்ட நண்பர் ஒருவருமே வந்து நானுமே இதால் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஜியுமே வந்து நமக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கிறாரு. அந்த வீடியோ தான் தொடர்ச்சியில் இருக்குது, பாருங்கள் எல்லாரும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. என்னுடைய பேர் ஷபீர் அகமது. நான் இங்கே சென்னையிலேருந்து பேசுகிறேன். இது எதுக்காக இந்த இப்போ வீடியோ பண்ணுறேன்னாக்கா, இங்கே அல் ஹஜ்ஜி உம்ரா சர்வீஸ் அவங்க வந்து இப்போ கடந்த 2 நாளாக அந்த வைரல் ஆகிட்டு இருக்க ஒரு வீடியோ பார்த்தவங்க தெரியும். மக்காவில் வந்து 19 பேர் வந்து டிக்கெட் இல்லாமல் இப்போ அங்கே அவதிப்பட்டது பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அவருடைய ஆடியோ ஒன்று கேட்டேன் நான். அவர் வந்து மறுப்பு தெரிவித்து, இது மாதிரி நான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன், அவங்கெல்லாம் எல்லாரையும் சரி பண்ணிட்டேன், தவறு செஞ்சேன், தவறு செஞ்சுட்டு அதை சரி பண்ணிட்டேன், அதனால் வந்து ஒரு மறுப்பு ஆடியோ ஒன்று கேட்டேன். அதேமாதிரி எங்கே விட்டனோ, எந்த இடத்துல நஷ்டம் அடைஞ்சனோ அந்த இடத்துல தான் நான் சரி செய்ய முடியுன்ற ஒரு வார்த்தையும் அதில் அவர் சொல்கிறாரு. அவர் எங்கே விட்டாரோ அந்த இடத்துலேருந்து அவர் வந்து சரி செய்யணுமா, நட்டமடைஞ்சாரோ அந்த இடத்துலேருந்து. நான் இதில் எப்படி சம்மந்தப்பட்டிருக்கேனாக்கா, கடந்த நவம்பர் 13ஆம் தேதி அவருடைய உம்ரா சர்வீஸ், அல் ஹஜ் உம்ரா சர்வீஸில் நாங்கள் ஒரு 13 பேர் ஒரு டீம் போயிருந்தோம். நான் எங்கள் ஃபேமிலி மெம்பர் வந்து 6 பேர். 1,08,000 ரூபா ஒரு ஆளுக்கு நான் பே பண்ணியிருந்தேன். ஹில்டன் பேக்கேஜ்னு சொல்லி டைரக்ட் ஃப்ளைட்டுன்னு சொல்லி என்கிட்ட கேட்டு வாங்கினார். 1,08,000 ரூபா அக்டோபர் 2ஆம் தேதி ஃபஸ்ட்டு பேமெண்ட்டும், அக்டோபர் 10ஆம் தேதி செகண்ட் பேமெண்ட்டும், டோட்டலாக ஃபுல் பேமெண்ட் 6 பேருக்கும் சேர்த்து பே பண்ணியாச்சு. இவர் வந்து நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் பேமெண்ட் கொடுக்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நான் டிக்கெட் விசா உங்களுக்கு கொடுத்துருவேன்னாரு. உங்களுக்கு அதனுடைய ஆடியோ வேணும்னாலும் என்கிட்ட இருக்குது, என்னால் கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தவரை சரி ஓகே, நம்ம போகிறது வந்து உம்ராவுக்கு போகிறோன்றதுனால வந்து நம்ம ஒரு நம்மளுடைய நியத்து எல்லாமே வந்து வேறு மாதிரி இருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பே பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நவம்பர் 13ஆம் தேதி போகிறதா வந்து நான் டேட் கமிட் ஆகியிருந்தேன். நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் வந்து எனக்கு வந்து டிக்கெட்டும் கொடுக்கவே இல்லை. நானும் வந்து சனிக்கிழமைன்னுவார், மறுபடியும் மண்டேன்னுவார், மறுபடியும் வெனஸ்டேன்னுவார், அடுத்து சனிக்கிழமைன்னுவார். So every Monday every Saturday வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்து கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா டைரக்ட் ஃப்ளைட்டு இல்லை அப்படின்ட்டு நாளைக்கு போகணுன்னா 13th போகணுன்னாக்கா 11th வந்து பேசுகிற டைரக்ட் ஃப்ளைட்டு கிடையாது ன்ட்டு. நான் வந்து என்னுடைய அம்மாவுக்கு வந்து வயசானவங்க, அதனால் வந்து டைரக்ட் ஃப்ளைட் போடணும், நேராக போய் ரூம் வேணுன்றதுனால ஹில்டன் ஹோட்டல் பேக்கேஜ் வேணுன்றதுனால அவர் வந்து 1,08,000 ரூபான்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தார். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் காப்பி என்கிட்ட இருக்குது, அவர் கொடுத்ததனுடைய அட்வர்டைஸ்மெண்ட் காப்பி. ஓகேவா? 1,08,000 கொடுத்து அவர் கேட்டது வந்து ஒரு ரூபா கூட குறைக்கல. 1,08,000 1,08,000 கொடுத்தாச்சு.
கடைசி நாளுக்கு முந்தின நாள் வந்து டிக்கெட் வந்து இல்லை, டிக்கெட் போடல, டைரக்ட் ஃப்ளைட் கிடையாது, என்ன சொல்கிறீங்க ஏது சொல்கிறீங்கன்ட்டு மறுபடியும் ஒரு சண்டே கிண்டெல்லாம் போட்டு கடைசியில் வந்து வீட்லேயும் வந்து இல்லை போயிடலான்ற ஒரு முடிவு பண்ணிட்டு சரி டைரக்ட் ஃப்ளைட்டில் வேணால் போட்டு கொடுங்கன்ட்டு கனெக்டிங் ஃப்ளைட்டில் போட்டாச்சு. 13th night கிளம்புறோம், போயாச்சு. 13th வந்து இங்கேருந்து கிளம்புறதுக்கு போயாச்சு. அவங்க ஆளுங்க மொத்தம் நாங்கள் ஒரு 6 பேர் ப்ளஸ் ஒரு இன்னொரு 7 பேர், மொத்தம் 13 பேர் போகிறோம். நான் மட்டும்தான் அதில் வந்து எங்கள் 6 பேர் ஹில்டன் ஹோட்டலில், மீதியெல்லாம் வந்து வேறு ஏதோ ஒரு ஹோட்டலு. ஆனால் அங்கே போனால் ஹில்டன் ஹோட்டலும் கிடையாது. ஓகேங்களா? ஏதோ ஒரு ஹோட்டலு பக்கத்தில் வந்து வேறு எங்கேயோ புக் பண்ணி கொடுத்தாங்க. அங்கே போயிருந்தாங்க. என்ன இது ஹில்டன் ஹோட்டல்னாக்கா, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, ஜித்தா ஏர்போர்ட்டில் போய் இறங்குனாக்கா 9 பேருக்கு மட்டும்தான் வந்து அங்கேருந்து ஜித்தா டு மக்கா போகிறதுக்கு வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு உண்டு, என் மனைவிக்கு கிடையாது, எங்கள் அம்மா உண்டு, கூட இருக்கவங்க கிடையாது. இதை மாதிரி வந்து கண்ணா பின்னான்னு போட்டு 9 பேரை போட்டு வச்சுட்டு மீதி வந்து 5 பேரை வந்து இல்லை வெஹிக்கிளே இல்லை மீதி 4 பேருக்கு. அவங்க என்ன பண்ணுறது? அப்புறம் அங்கேருந்து ஃபோன் போட்டால் அது பண்ணாக்கா கிட்டத்தட்ட ஒரு 1 or 2 hours wait பண்ணி வேறு ஒரு வெஹிக்கிள் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அங்கேருந்து திருப்பி வந்தோம். ஆல்ரெடியே ஒரு கிட்டத்தட்ட 20 மணி நேரம் வந்து ட்ராவல் பண்ணி போய் அங்கே ஒரு 2 மணி நேரம் இருந்துட்டு நேராக எஹ்ராமோட உம்ரா பண்ண போனோம். வயசானவங்கெல்லாம் கூட இருக்காங்க. அதை மாதிரி ஒரு ஆர்கனைஸ் பண்ணவர் அவர். அங்கே போனாக்கா வேறு ஏதோ ஒரு இன்னொரு உம்ரா சர்வீஸ் கூட ஆர்கனைஸ் அட்டாச் பண்ணி வச்சுருந்தார். அங்கே வந்து நான் கேட்ட ஹில்டன் ஹோட்டலும் இல்லை, 3 நாளில் நீங்கள் இங்கே தங்குங்க, இவங்க கூட ஜியாரத்து முடிங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஹில்டன் ஹோட்டல் தரேன்னாரு. 3 நாள் முடிஞ்சிச்சு, 4 நாள் முடிஞ்சிச்சு. ஃபோன் போட்டாலும் வந்து இல்லை, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. மதினாவுக்கு ஹோட்டல் புக் பண்ணலை. இங்கே நம்மளை இங்கே ஆர்கனைஸ் பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்கவங்க உங்களுக்கு மதினாவில் ஹோட்டல் இல்லை, அவர்கிட்ட கேட்டு என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்கன்ற மாதிரி கேட்குறாரு. சரி அவர்கிட்ட ஃபோன் போட்டாக்கா இல்லை நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அவங்கள போட்டு குழப்புறாங்க அது இதுன்ட்டு வந்து நல்லா இனிமையாக பேசுவார். அவர் பேசுகிற இனிமை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து காதில் தேன் பாயும், அப்படி பேசுவார். தயவு செஞ்சு எல்லோரும் கவனமாக இருங்க. நான் ஏமாந்துட்டேன், ஓகேங்களா? இப்போ வந்து இன்னொரு 13 19 பேர் ஏமாந்த உடனே கேட்டோடனே எனக்கு வந்து இன்னும் கஷ்டமாச்சு. நம்ம வந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காமல் இதில் இருக்கிறது வந்து எவ்வளோ முட்டாள்தனம்னு தெரிஞ்சிச்சு, ஓகேங்களா? ஸோ மதினா மக்காவிலேருந்து மதினாவுக்கு அந்த அவங்க எங்களை யார் கூட லைனப் பண்ணாங்களோ அவங்க கூப்பிட்டு போய் மக்காவில் விட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ரூம் இல்லைங்க, இது மதினாவில் விட்டு உங்களுக்கு ரூம் இல்லைங்க பேசுங்கன்ட்டு. ஒரு 9-10 மணிக்கிட்ட இறங்கியிருப்போம், ஓகேங்களா? இறங்குனது வந்து ஃபோன் மேலே ஃபோன் அடிக்கிறோம். இப்போ கூட வந்தவங்க எல்லோரும் அவங்க கூப்பிட்டு போனவங்களாம் ரூமுக்கு போயிட்டாங்க. நாங்கள் வந்து ரிசப்ஷன், அந்த ஹோட்டல் ரிசப்ஷனில் இருக்கோம். ஃபோன் மேலே ஃபோன் அடித்தா இதோ அதோ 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 அப்போ 5 நிமிஷம் 1 மணி நேரம்னாரு. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 5-6 2-3 காலுக்கு. அதுக்கப்புறம் ஃபோனே எடுக்கலை. நைட்டு 12 மணி வரைக்கும் தான் வந்து அந்த ஹோட்டலில் வந்து லாபியில் வெயிட் பண்ண விட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து லாபிலே வெயிட் பண்ணக்கூடாது, வெளில போங்கன்றாங்க. சரி அப்புறம் நாங்கள் இருந்தவங்களாம் பேசி நாங்களே எங்களுடைய கை காசு 600 ரியால், 600 ரியாலுக்கு மறுபடியும் அன்றைக்கி ஒரு நைட்டுக்கு மட்டும்தான் இருக்குது. மறுநாளுக்கு அவங்களுக்கு வந்து புக்கிங் வேறு இடத்துல இருக்குது. அவங்க வந்து நீங்கள் வந்து மதியானம் 12 மணிக்கெல்லாம் செக் அவுட் பண்ணிடணும் நாளைக்குன்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி ஒரு நைட்டுக்கு மட்டும் 600 ரியால் நாங்கள் பே பண்ணி ஸ்டே பண்ணோம். மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ரூம் போடுறேன்ட்டு ஈவினிங் 4 o'clock வந்து அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 கிலோமீட்டர் தள்ளி வேறு இடத்துல ஒரு ரூம் போட்டு கொடுத்தாரு. அவ்வளோதான். அதோட வந்து அவர் ஸ்டாப் ஆகிட்டார். No communication. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரூமுக்கு இங்கேருந்து அந்த ஹோட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு 220 ரியால்ஸ் நாங்கள் பே பண்ணோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து சாரி 120 ரியால் சம்திங் நாங்கள் பே பண்ணோம். அதை தாண்டி ஃபுட்டு கிடையாது. ஓகேங்களா? இல்லை நான் ஃபுட்டு ஆர்கனைஸ் பண்ணுறேன் அதுன்ட்டு யாரோ ஒருத்தவங்க பேசுனாங்க. அன்றைக்கி ஃபஸ்ட் டேயில் மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப்டர்நூனுக்கு வந்து ஒருத்தர் வந்து அங்கே யாருக்கோ ஃபுட்டு ஆர்கனைஸ் பண்ணி பேசினாங்க. லஞ்ச் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சார் எங்களுக்கு வந்து இதுக்கு பேமெண்ட் கொடுக்கல அவங்க, ஓகேங்களா? அதனால் இனிமேல் நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபுட்டு தர முடியாது. ஒரு நாளைக்கு வந்து 35 ரியால் ஒரு ஆளுக்கு, நீங்கள் வந்து 35 ரியால் வந்து அவர் பே பண்ணால் நாங்கள் தரோம், அப்படின்னா நீங்கள் பே பண்ணலன்னா நாங்கள் தர முடியாதுன்ட்டாங்க. ஸோ ஃபுட்டும் ஸ்டாப் பண்ணியாச்சு. எந்த மதீனாவில் போயிட்டு ரவுலா ஷெரீஃபு அதுவும் அவர் புக் பண்ணி தரல. எந்த ஒரு மதீனாவில் எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே இல்லை, எந்த பள்ளிக்கும் போகல, எங்கேயுமே போகல. நாங்களாம் ஃப்ரைடே வந்து நபவியில் போய் தொழுதது தான். இது கூட வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமலும் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து ரசாக் பாயின்னு ஒரு நம்பர் கொடுத்தாரு. அவர்கிட்ட பேசினாக்கா அவர் வந்து எனக்கு பேமெண்ட் எதுவுமே பண்ணலை, நீங்கள் தான் இனிமேல் என்ன செலவானாலும் நீங்களே பார்த்துக்கணுன்ட்டு அவரும் வந்து எதுவும் பண்ண முடியாதுன்ட்டார். ஸோ அந்த 3 நாள் 4 நாள் மதீனாவில் இருந்தோம். ஃபுல்லாக நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஓன் ஸ்பெண்டிங் பண்ணிக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண நம்ம எல்லாமே நம்ம செலவு. இதில் வந்து ஃபாரூக் பாயின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஆலிமா. ஓகேங்களா? அவர் தான் வந்து கைடுக்கு வருவார்னு என் கூட வந்து அவங்க வந்து ஃபோனில் பேசினார். அவர் தான் வந்து இந்த உம்ரா சர்வீஸ் அப்படின்ட்டு, சாரி உம்ரா ஹவுஸ் இதில் இருக்குது பெரம்பூரில். அந்த இடம் யாருடைய இடம்னு தெரில. ஓகேவா? இல்லை ஏதாவது உம்ரா சர்வீஸ் பண்ணுறவங்களுடைய இடமான்னு தெரில. அந்த இடம் ஏன் இவருக்கு கொடுக்குறாங்கன்னு தெரில. ஓகேங்களா? இந்த பாஷா பைக்கு, அல் ஹஜ் உம்ரா சர்வீஸ் பாஷா பைக்கு, அங்கே வச்சு தான் இவங்க வந்து மீட்டிங் இருக்குன்ட்டு எங்களை கூப்பிட்டு போய் அங்கே வச்சு மீட்டிங் பண்ணாங்க. அங்கே மீட்டிங்கில் பேசினவர் வந்து ஆலிம் ஃபாரூக்குன்ட்டு. அவர் எனக்கு கால் பண்ணி உங்களுக்கு எல்லாம் நல்லா தானே இருந்துச்சு, நீங்கள் என்ன இந்த ஹில்டன் பேக்கேஜ் எல்லாம் நீங்கள் எப்படி கேட்கலாம், ஹில்டன் பேக்கேஜ் வந்து 1.5 லட்ச ரூபா இருந்தால் தான் ஹில்டன் பேக்கேஜ் போக முடியும், நீங்கள் 1,08,000 கொடுத்துட்டு எப்படி ஹில்டன் பேக்கேஜ் போக முடியும்? நானா ஹில்டன் பேக்கேஜ் வந்து 1,08,000 கேட்டேன். 1,08,000க்கு நான் இது தரேன்னு சொல்லி அவர் கேட்டுட்டு, ஓகேங்களா, 1,08,000 பே பண்ணவனுக்கு 1,20,000 இருந்தால் 1,50,000 இருந்தால் பே பண்ண போகிறோம், முடியலன்னா வேறு எது பார்க்க போகிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு அவர் வந்து அப்படி பேசுகிறாரு. ஓகேங்களா? ஸோ இவங்கெல்லாம் டீமாக பண்ணிவிட்டு இதையே தான் தொழிலாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா? வந்து ஏமாற்றணும், அதை பார்த்தீங்கன்னா ஹாஜிகளை ஏமாற்றணும். ஓகேங்களா? இது வந்து அவங்களுடைய குலத்தொழில் மாதிரி பண்ணுறாங்க. இப்போ ஏதோ ஃபஸ்ட் டைமாக வந்து 19 பேர் அங்கே விட்டுட்டான்ற மாதிரி பண்ணுறாங்க. எங்கள் குரூப்பில் ஒருத்தருக்கு டிக்கெட் போடல, டிக்கெட் போடல, டிக்கெட் போடலன்னு ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நாளைக்கு கிளம்புறோம்னா இன்றைக்கி ஈவினிங் தான் டிக்கெட் போட்டு கொடுத்தாரு. ஓகேங்களா? ஹில்டன் பேக்கேஜ்னு சொல்லிட்டு அதை ஏமாற்றினார். மதினாவில் எந்த ஒரு இதுவுமே பண்ணலை. திருப்பி ஹோட்டல் டு ஏர்போர்ட்டுக்கு நாங்கள் எங்களுடைய ஓன் மணியை போட்டு தான் வெஹிக்கிளை புக் பண்ணாதான் நமக்கு லாங்குவேஜ் தெரியாது, ஆளுங்களை தெரியாது, எதுவுமே தெரியாது, எல்லாமே நம்மளாக அதை பண்ணிட்டு இது பண்ணோம். ஸோ இவருக்கு யார் விசா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவரால் இண்டிவிஜுவலாக விசா எடுக்க முடியாது. யார் இவருக்கு விசா வந்து எடுத்து கொடுக்குறாங்களோ அவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகேங்களா? இப்போ வந்து திருப்பி ஒரு 19 பேர், இப்போ வந்து அவர் வந்து ஆடியோவில் வந்து இன்னொரு 250 பேர் கால் எனக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த 250 பேர் யாருன்னு தெரில. ஓகேங்களா? அந்த 250 பேருக்காகவும் திருப்பி வந்து வேறு இன்னொரு ஒரு 250 பேரோ இல்லை நிறைய பேரோ வந்து போய் ஏமாந்துடாதீங்க. ஓகேங்களா? அவருக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லை உம்ரா அனுப்புறதுக்கோ இல்லை ஹஜ் சர்வீஸ் அனுப்புறதுக்கோ இல்லை அதுக்கோ. ஏன்னா அவருக்கு எந்த ஒரு காண்டாக்டுமே கிடையாது. ஓகேங்களா? முதல்ல வந்து அங்கே காண்டாக்ட் இல்லாமல் எல்லாத்தையும் போட்டு பணத்தை நம்மக்கிட்ட வந்து வாங்கி அவர் என்ன பண்ணுறான்னு தெரியாது. ஓகேங்களா? லீகலாக யாராவது ஸ்டெப் எடுக்க முடியும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எடுக்க முடியும்னாக்கா எங்கே கூப்பிட்டாலும் வாங்க, என்கிட்ட டாக்குமெண்ட்லாம் இருக்குது, நான் அவருக்கு பே பண்ண டாக்குமெண்ட் இருக்குது. ஓகேங்களா? அவர் அங்கே போயிட்டு நான் அந்த இது 600 ரியால், அந்த 600 ரியாலை திருப்பி இங்கே கொடுத்துட்டாங்க லோக்கலில் இருந்த நம்ம ஸ்டாஃப் கிட்ட.
கூட வந்தவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. ஏன்னா அப்போ நான் கொடுத்துட்டேன்னு சொல்லுவார், அதையும் சொல்லிடுறேன். அந்த 600 ரியாலை கொடுத்தா 600 ரியால் கொடுத்தாரு. மற்றபடி ஃபுட்டு அங்கே மதீனாவில் இருந்தது எல்லாமே வந்து எதுவுமே பண்ணலை. எனக்கு ஸ்ட்ரைட் ஃப்ளைட் சொல்லிவிட்டு அதுவும் பண்ணலை. அவர் எது சொன்னாரோ அது எதுவுமே பண்ணலை. ஓகே, கூட அவங்க ஒரு ஆள் அனுப்புவாங்க, நாங்கள் அதுவும் அனுப்பலை. எந்த ஒரு கைடும் கிடையாது. ஓகேங்களா? அதனால் உம்ரா போகிறவங்க எல்லாருமே வந்து உண்மையிலே கவனமாக போங்க. ஓகேவா? நான் வந்து இதிலலாம் ஏமாற்றுவாங்கன்ற ஒரு ஃபீலே இல்லை, எனக்கு தெரியலை. ஓகேங்களா? இருந்து ஏமாந்துட்டேன். இப்போ வந்து எதுக்கு நான் என் ஃபேஸை காட்டி பேசுகிறேன்னு வச்சிங்களேன், நான் யாருன்னு முதல்ல திட்டேன், நான் ஏமாந்தவன் தான். ஓகேங்களா? தெரியட்டும். ஆனால் தயவு செஞ்சு நம்ம மக்கள் இனிமேல் யாரும் வந்து ஏமாறக்கூடாது. ஓகேங்களா? தயவு செஞ்சு வந்து இது பண்ணுங்கள். இதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கோ அவங்க வந்து இதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். அவர் வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், விட்ட இடத்துல தான் வந்து என்னால் நான் எங்கே நட்டம் அடைஞ்சிருந்தோம் அங்கே தான் பிடிப்பேன்றார் அவர். ஓகேங்களா? அவர் எங்கே வேணுமோ நட்டம் அடையலாம். ஓகேவா? அதுக்கு பலிகடா ஆகிறது யார்? ஓகேங்களா? அவர் ஏன் நட்டம் அடையணும்? எதுக்கு வந்து ஒரு பொய் சொல்லி ஒரு இது நடத்தணும்? ஓகேங்களா? எதுவும் இல்லை உண்மை. நான் 60,000மோ 70,000மோ 1 லட்சமோ இதுதான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நடத்திட்டு போகலாம்ல. சரி, ஓகே. இன்ஷால்லா இது யார் வந்து ரெஸ்பான்சிபிள் எடுக்க முடியுமோ, யாரால் கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ண முடியுமோ, யார் இதுக்கு கரெக்டான இது எடுக்க முடியுமோ, எங்கே கூப்பிட்டாலும் நான் வரேன். ஓகேங்களா? இந்த வீடியோவை நான் அனுப்புகிறவங்களுக்கும் இதை நீங்கள் பார்க்குறவங்களும் தயவு செஞ்சு கவனமாக இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு.